அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். 16/1/2025 மதியம் 1:30 மணி நிலவர வானிலை அமைப்பு. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்ப்போம். இன்றைக்கு நம்ம வறண்ட வானிலையாக தமிழகத்தில் நிலவக்கூடும் என அறிவித்திருக்கிறோம். அதாவது உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மேகமூட்டத்தோடு தூறல் லேசானது முதல் அப்படின்ற மாதிரி இருந்தாலுமே அது பெரிதளவாக மழைப்பொழிவு இல்லை அப்படின்றது நம்ம வந்து நிலைப்பாடாக இருந்தோம். அதே போல் தென் கடலோரங்களில் ஒரு சில இடங்களில் ஒரு லேசான தூறல் துளி அப்படின்ற மாதிரி இப்போ வரைக்குமே, அதாவது ஒரு மேகமூட்டம் வரும் போகும் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும்ன்றது காலை அறிக்கையில் அறிவித்திருக்கிறோம். இப்போ நேற்றைக்கு மழைப்பொழிவு எப்படி எந்த அளவுக்கு இருந்தது அப்படின்றத நம்ம இந்த அறிக்கையில் பார்ப்போம். அதாவது நேற்றை மழைப்பொழிவுன்றது தென் மாவட்டங்கள், தெற்கு கடலோரங்கள் மற்றும் டெல்டாவின் தெற்கு பகுதியில் ஓரிரு இடங்கள் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி இருந்தது என்று சொல்லியிருந்தோம். இப்போ இந்த கனமழையாக பெய்த இடங்களை மட்டும் நம்ம இந்த அறிக்கையில் அறிவிக்கிறோம். அதாவது திருநெல்வேலி மாவட்டத்தின் ஊத்து பகுதி 13 சென்டிமீட்டர் அளவும், திருநெல்வேலி மாவட்டத்தின் நாலுமுக்கு 12, திருநெல்வேலி மாவட்டத்தின் காக்காட்சி 11, மாஞ்சோலை பகுதி 9 சென்டிமீட்டர். இப்படி மழைப்பொழிவானது கனமழையாக இந்த மேற்கு, அதாவது நம்ம எதிர்பார்த்த தென்மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் அப்படின்ற மாதிரி அந்த தென்முனையில் திருநெல்வேலி மாவட்டத்தில் ஆங்காங்கேவும் மற்றும் இன்னும் ஒரு சில இடங்களில் லேசான மழைப்பொழிவாக அப்படின்ற மாதிரி இருந்திருக்கும். கண்டிப்பாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தலா 2 சென்டிமீட்டர் 1 சென்டிமீட்டர் அளவுக்கு அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவை கொடுத்தது ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி இருந்தது. நேற்றைக்கு இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் லேசான மழைப்பொழிவாக அப்படின்ற மாதிரி பாசிங் கிளவுட்ஸ்னு சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு மழைப்பொழிவாக இருந்தது. அது நேற்றைய மதிய அறிக்கையில நம்ம அறிவித்திருப்போம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ இன்றைக்கான வானிலையும் நாம் அறிவித்து விட்டோம். அதாவது இன்றைக்கு பெரும்பாலும் வறண்ட வானிலையாக இருந்தாலும் இன்றும் நாளையும் இன்றைக்கு விட நாளை வந்து பார்த்தீங்கன்னா சற்று இன்னும் தெளிவான வானமாக அப்படின்ற மாதிரி இருந்தாலும் 18ஆம் தேதி மதியத்திற்கு மாலைக்கு உள்ளாகவே மழை பொழிவானது தொடங்கிவிடும். விவசாயத்தை சார்ந்த பணிகள் எதுவாக இருந்தாலும் நாளை ஒரு நாள் கடைபிடித்துவிட்டு 18ஆம் தேதி மதியத்திற்குள்ளாகவே அவர்களுடைய பணிகளை வந்து முடித்துக் கொள்ளலாம். மீண்டும் டெல்டா கடலோரங்கள் மழைப்பொழிவானது ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பதிவாக தொடங்கும். அது படிப்படியாக அடுத்தடுத்த மணி நேரங்களில் வட மாவட்டங்கள் மற்றும் அதாவது வட கடலோரங்கள் மாவட்டங்கள் மற்றும் அப்படியே படிப்படியாக அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்கள் என பரவி 19ஆம் தேதி பரவலாக தமிழகத்தில் ஆங்காங்கே ஒரு மிதமானது முதல் சற்று கனமழையாக அப்படின்ற மாதிரி அது வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு தென்கிழக்கு புறமாக அப்படின்ற மாதிரி இப்போ நம்ம நேற்றே சொல்லியிருக்கோம். இந்த மழைப்பொழிவை போலவே அந்த அடுத்த மழைப்பொழிவு சற்று கூடுதல் பரப்புல இருக்கும் அப்படின்ற மாதிரி. அதாவது இது தெற்கு கடலோரங்களில் நல்ல ஒரு கனமழை பொழிவு தெற்கு மற்றும் டெல்டா கடலோரங்கள் அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்கள் அவ்வப்போது அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவானது இருக்கக்கூடும். வட மாவட்டங்களில் போன சுற்றில் எப்படி இருக்கோ அதே மாதிரி அந்த 19ஆம் தேதி பரவலாக ஆங்காங்கே இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா 20ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா புதுச்சேரிக்கு தெற்கே, அதாவது இன்னும் குறிப்பிட்டு சொல்ல போனால் தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா கடலோரங்களில் ஒரு சில இடங்கள் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு அப்படின்ற ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி 20ஆம் தேதி இருக்கும். படிப்படியாக மழைப்பொழிவானது மீண்டும் விலகத் தொடங்கும். பிறகு மாத இறுதியில் ஒரு மழை நிகழ்வு இருக்கிறது என்று அறிவித்திருக்கிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த மாலத்தீவு அருகே இந்த சுழன்று கொண்டிருக்க இணைப்பு சுழற்சி தான் இப்போ போய் என்ன பண்ணுதுன்னா சுமத்ரா தீவு அருகே போய் மீண்டும் அது வந்து நமக்கு வந்து 18ஆம் தேதி அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவை கொடுக்கறதுக்கான ஒரு சூழ்நிலை கிழக்கு நோக்கி இப்போ நகர்ந்து அப்படின்ற மாதிரி இணைப்பை ஏற்படுத்தி மீண்டும் அது வந்து இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக தெற்கே அமைந்து மழைப்பொழிவை கிழக்கு அலையின் காரணமாக ஈர்க்கப்படும். அதே போல திரும்ப அந்த இந்த அந்த மழைப்பொழிவு கொடுத்து கொண்டிருக்க அதே வேளையில உயரழுத்தங்கள் வந்து மீண்டும் அந்த இருகாற்று இணைவு பகுதிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இலங்கைக்கு தெற்கு புறமாக இணைய பெற்று மழைப்பொழிவை கடலிலேயே அவ்வப்போது தென் கடலோரங்கள் ஒரு குழப்பமான வானிலை அப்படின்ற மாதிரி நம்ம 23 தேதி வரைக்கும் இருக்கும்னு சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா. அதுபோல இருந்து 24, 25, 26, 27, 28ஆம் தேதி மதியத்திற்கு பிறகாகவோ அல்லது 29ஆம் தேதி அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவானது மீண்டும் நம்ம புதுச்சேரிக்கு தெற்கு புறமாக அப்படின்ற மாதிரி அறிவித்து, அதாவது நம்ம எதிர்பார்த்த ஒரு இடமாக இருக்கிறது. அது இன்னும் கூட சற்று வடக்கு அப்படின்ற மாதிரி அந்த நிகழ்வு வரும்பொழுது ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். அது அன்றைய சூழ்நிலைக்கு எப்படி இருக்கு அப்படின்ற நம்ம உற்று நோக்கி பார்க்க வேண்டும். ஓகே, இன்றைக்கான மழைப்பொழிவு எப்படின்றத நம்ம அறிவிச்சாச்சு. அடுத்தடுத்த மணி நேரங்களில் எப்படிப்பட்ட ஒரு வானிலை நிலவரத்தையும் நம்ம சொல்லியிருக்கோம். வானிலையோடு எப்பொழுதும் இணைந்தே இருங்கள். வானிலை வந்து மாறுதலுக்கு உட்பட்டது. நன்றி, வணக்கம்.